பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அமித்தஹது மின் தூனில்லாஹி ஷுஃபா, அல்லாஹ் அல்லாதவர்களை பரிந்துரையாளர்களாக அவர்கள் எடுத்துக்கொண்டார்களா? நபியே, நீங்கள் கூறுங்கள், நீங்கள் கேளுங்கள். குல் அவலவு கானு லா யம்லிகூன ஷையன் வலா யாகிலூன். அவர்கள் எப்பொருளுக்கும் அதிகாரம் இல்லாதவர்களாக, அறிவில்லாதவர்களாக, சிந்தனை இல்லாதவர்களாக இருந்தாலுமா என்று கேளுங்கள். நபியே, நீர் சொல்லும், குல்லில்லாஹி ஷஃபாஅத்து ஜமீஆ, எல்லா பரிந்துரைகளும் அல்லாஹ்வுக்கே உரியது. லஹு முல்கு சமாவாத்தி வல்லர், வானம் பூமியினுடைய ஆட்சி அதிகாரம் அவனுக்கே சொந்தமானது. சும்ம இலைஹி துர்ஜவுன், பிறகு அவன் பக்கம்தான் நீங்கள் மீட்டப்படுவீர்கள். வைதா துக்கிரல்லாஹு வஹதஹு உஷ்மஅஸ்ஸத்து குலூபுல் லதீன லா யூமினூன பில் ஆஹிரா. அல்லாஹ்வினுடைய பெயரை மட்டும் மட்டும் சொல்லப்பட்டால் ஆகிரத்தை நம்பாதவர்களுடைய இதயங்கள் சுருங்கி விடுகிறது. வைதா துக்கிரல்லதீன மின் தூனிஹி, அல்லாஹ் அல்லாத மற்றவர்களுடைய பெயர்கள் சொல்லப்பட்டால் இதாஹும் யஸ்தப்ஷிரூன், அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுகிறான். அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இணை வைக்கக்கூடியவர்களினுடைய இழிவை பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகின்றான். அவர்கள் வணங்கக்கூடிய விக்கிரகங்கள், அசத்தியமான தெய்வங்கள், அவைகளெல்லாம் தனக்காக சிபாரிசு செய்யும் என்பதாக அவர்கள் விளங்கி கொண்டு இருக்கிறார்கள். அவங்க கிட்ட எத்தனை கடவுள் இருக்கிறதோ அந்த எல்லா கடவுளும் அதெல்லாம் பெரிய கடவுள் கிடையாது. இதெல்லாம் குட்டி குட்டி சாமி, எல்லாத்துக்கும் மேலே ஒரு கடவுள் இருக்கு. இதுதான் அவர்களுடைய நம்பிக்கை. இந்த சின்ன சின்ன சாமிங்க எல்லாம் என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு நம்பிக்கைன்னு சொன்னால், பெரிய சாமி கிட்ட போயிட்டு அவங்க போய் சிபாரிசு பண்ணுவாங்க நமக்காக அப்படின்னு விளங்கி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா? எவிடன்ஸ் இருக்குதா? ஏதாவது இதுக்கு ஏதாவது ப்ரூஃப் இருக்குதா அப்படின்னு சொன்னால் எந்த இதுவும் கிடையாது. எந்த தெய்வங்களை அவங்க வணங்குறாங்களோ அவர்களுக்கு எந்த சக்தியும் இல்லை, எந்த அறிவும் இல்லை, உணர்வும் இல்லை, கண்கள் இல்லை, காதுகள் இல்லை, எதுவும் கிடையாது. அது வெறும் கல், அது வெறும் மரம், அது வெறும் உயிரற்ற ஒரு பொருள். உயிருள்ள பொருளை விட அது மட்டமானதுதான். இந்த ஆடு மாடெல்லாம் இருக்கு பாருங்க, அதுக்காவது உயிர் இருக்கு. ஆனால் இதுக்கு அந்த இது கூட இல்லை. ஸோ அதை விட மட்டமானது தான். ஸோ அல்லாஹ் தாலா இருக்கிறானே, அதை தான் இங்கே சொல்லுகிறான்.
நாயகமே சொல்லுங்க, ஏடா நீங்க வணங்குறீங்களே, குல் அவ்வளவு கானோ லா யம்லிகூன ஷையன் வலா யாக்கிலூன், அந்த தெய்வங்களுக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை, எந்த ஒரு சிந்தனையும் இல்லை அப்படின்னு சொன்னாலும் நீங்க வணங்குவீங்களா? அதை நீங்க நினைச்சுக்கிட்டீங்க என்னமோ அதுக்குதான் எல்லா பவரும் இருக்கு, எல்லாம் சூப்பர் பவர் அங்கே தான் இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் இந்த காரியமெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படி சொல்லி அல்லாஹ் சொல்றான். தன்னுடைய நபிக்கு அல்லாஹ் தஆலா கட்டளை இடுகிறான். அடுத்து, நாயகமே நீங்க அவங்கள்ட்ட சொல்லுங்க, இவைகளெல்லாம் அல்லாஹ் கிட்ட சிபாரிசு பண்ணணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கானுவல்ல, அவங்கள்ட்ட சொல்லுங்க, குல்லில்லாஹி ஷஃபாத்து ஜமீஆ, எல்லா விதமான சிபாரிசும் அல்லாஹ்வுக்கே சொந்தமானது. அல்லாஹ் தாலாவுக்கு முன்னால யாரும் வாயை அசைச்சிட முடியாது, யாரும் வாயை அசைச்சிட முடியாது. லா யம்லிகூன மின்ஹு ஹிதாபா என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். அவனிடத்துல பேசுவதற்கு யாருக்கும் திராணி கிடையாது. போய் அல்லாஹ் கிட்ட போய் நான் சிபாரிசு பண்ணிட்டு வரேன், அல்லாஹ் கிட்ட போய் சிபாரிசு பண்றதுக்கு உனக்கு என்னைய திராணி இருக்கு? அல்லாஹ் அதைத்தான் சொல்றான். அல்லாஹ்வுக்கு முன்னால யாரும் போய் பேசிட முடியாது. அல்லாஹ் இருக்கிறானே, அவன் யாரை பேச வைக்கணும்னு அல்லாஹ் விருப்பப்படுறானோ, அல்லாஹ் யாருக்கு அனுமதி கொடுக்கின்றானோ, இல்லா மன் அசின லஹு ரஹ்மான், ரஹ்மான் யாருக்கு அனுமதி கொடுத்தானோ அவங்க தான் பேசுவாங்க அல்லாஹ் கிட்ட. அதுவும் வகால சவாபா, கரெக்டாக தான் பேச முடியும். நம்ம ஆளு, அதனால நம்ம கொஞ்சம் பார்த்து பேசி சரி பண்ணி விட்டுருவோம், அதெல்லாம் நடக்காதுப்பா, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. வக்கால சவாபா, சரியானதை தான் அங்கே போய் பேச முடியும். அல்லாஹ் யாருக்கு அனுமதி கொடுக்குறானோ அவங்க தான் அல்லாஹ்வுக்கு முன்னால சிபாரிசு பண்ண முடியும், அல்லாஹ் கிட்ட பேச முடியும். ஸோ எல்லா விதமான சிபாரிசுகளும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தமானது. அல்லாஹ் யாருக்கு விரும்புகிறானோ அவங்களுக்கு தான் அந்த அனுமதியே அல்லாஹ் கொடுப்பான். அப்படிங்கிறப்போ அல்லாஹ் யாருக்கு விரும்புகிறானோ அவங்களுக்கு தான் கொடுப்பாங்கிறப்போ இவங்க என்னமோ அந்த சாமி இந்த சாமி எல்லா சாமியும் வந்து சிபாரிசு பண்ணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்க, குல்லில்லாஹி ஷஃபாஅத்து ஜமீஆ, எல்லா சிபாரிசும் அல்லாஹ்வுக்கு தான் சொந்தமா. லஹு முல்கு ஸமாவாதி வல் அர்த், வானம் பூமியினுடைய பாதுஷா அல்லாஹ் ஒருத்தன் தான், தன்னந்தனியான அரசன், தன்னந்தனியான பாதுஷா அவன் ஒருத்தன் தான். கியாமத்துடைய நாள் நீங்கள் எல்லாம் எல்லாம் யாரா வேண்டாலும் இருக்கட்டும், ஈமான்தாரி, ஈமான் அல்லாதவன், ஷிர்கு செய்தவன், குஃபுர் செய்தவன் எல்லாம் சும்மா இலைஹி துர்ஜவுன், அவனிடத்துல தான் திருப்பப்படுவீர்கள். அல்லாஹ் கிட்ட தான் வந்தாகணும். அல்லாஹ் தஆலா நீதத்தோடும் நியாயத்தோடும் உண்மையை கொண்டு அல்லாஹ் தீர்ப்பு வழங்குவான். ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்த கருமங்கள் அது எல்லாம் அவனுக்கு முன்னால் இருக்கும். அல்லாஹ் தஆலா எல்லாத்துக்கும் பகரம் கொடுப்பான். நன்மை செய்தவனுக்கு பலன், தீமை செய்தவனுக்கு தண்டனை. இது எல்லாம் அது அங்க நடக்கும். பிறகு காபிர்களினுடைய ஒரு நிலைமையை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அடுத்த ஆயத்துல. வைதா துக்கிரல்லாஹு வஹ்தஹு இஷ்மஅஸ்ஸத் குலூபுல் லதீன லா யூமினூன பில் ஆகிரா. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, நிராகரிக்கக்கூடியவர்களுடைய நிலை எப்படி அப்படின்னா, தௌஹீதுடைய கலிமாவை அவர்கள் கேட்டால் அது அவங்களுக்கு பிடிக்காது. லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் தான் கடவுள்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ் ஒருத்தந்தான் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதை அவங்க கேட்கறத விருப்பப்படுறது இல்லை. அதை கேட்டா அவங்களுடைய உள்ளங்கள் எல்லாம் சுருங்கி போய்விடுகிறது. அதை காது கொடுத்து கேட்க அவர்களுக்கு விருப்பம் இல்லை. அவர்களுடைய மனம் அதை விரும்புவது கிடையாது. குஃபுரும் பெருமையும் அவர்களை தடுக்கின்றது. அவங்க அல்லாஹ் ஒருத்தன் தான், கடவுள் ஒருத்தன் தான் அப்படின்னு சொல்லி பாருங்க, ஏற்றுக்கவே மாட்டான், ஏற்றுக்கவே மாட்டான். அது எப்படி ஒரு கடவுள், இந்த கடவுள் இருக்கு, அந்த கடவுள் இருக்கு, அந்த கடவுள் இருக்கு அப்படின்னு பல கடவுள் தான் சொல்லுவானே தவிர ஒரு கடவுள்னு ஏற்றுக்கிறதுக்கு அவனுக்கு மனசு வராது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், இன்னஹும் கானு இதா கீல லஹும் லா இலாஹ இல்லல்லாஹ் யஸ்தக்பிரூன். அல்லாஹ்வை அன்றி வணக்கத்திற்கு தகுதியானவன் யாரும் இல்லை என்று அவர்களிடத்தில் சொல்லப்பட்டால் அவங்க பெருமை அடிப்பார்கள், நம்ப மாட்டாங்க, ஒத்துக்க மாட்டாங்க. அதை ஏற்றுக்கொள்வதற்கு அவர்களுக்கு மனம் வராது, பெருமை கொள்வார்கள். ஏனென்றால் அவர்களுடைய உள்ளம் ஹக்கை, உண்மையான விஷயத்தை மறுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனால அவங்க அசத்தியங்களை ரொம்ப சீக்கிரம் ஏற்றுக்குவாங்க. அசத்தியமான விஷயங்கள் எது வேணா சொல்லுங்க. அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஏகத்துவவாதியை விட ஏகத்துவம் இல்லாதவன் இருக்கிறான் பாருங்க, அவனை எல்லா பொருளும் பயன்படுத்தாட்டிடும். எல்லா பொருளும் நம்மகிட்ட ஓதி பார்க்க வராங்களே, ஒவ்வொருத்தவங்க சொல்றதை பார்த்தா நமக்கு தெரியும், இவங்களுக்கெல்லாம் ஈமான் இல்லாததுனால இவங்க நம்பிக்கையெல்லாம் எப்படி எப்படியெல்லாம் போகுது பார் அப்படி சொல்லி நமக்கு தோணும். அதனால அதுதான் குஃப்ரு ஷிர்கு உள்ளவனுடைய நிலைமை அதுதான். ஆனால் அதே நேரத்தில் அவங்க கிட்ட பல கடவுளுடைய பேரை சொல்லி பாருங்க. வைதா துக்கிரல்லதீன மின்துனி, அல்லாஹ் அல்லாத மற்றவர்களுடைய பெயர் அவர்களிடத்தில் கூறப்பட்டால், ஏய் அந்த சாமி தான், இந்த புதுசு புதுசாக சாமிங்க வேற உருவாகுது, நீங்கள் போய் சொல்லி பாருங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே ஒரு நேரத்தில் இல்லாத அந்த இதெல்லாம் வந்து இப்போ உருவாயிருச்சு, இன்னும் உருவாகும். சொல்கிறேன், இந்த மாதிரி புதுசு புதுசாக நீங்கள் ஏதாவது நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதாஹும் யஸ்தப்ஷிரூன், ஹாப்பியா அது சந்தோஷப்படுவாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. ஆனால் கடவுள் ஒருத்தன் தான் சொல்லி பாருங்க, அதை மட்டும் அவங்களால ஜீரணிக்கவே முடியாது. கடவுள் ஒருவன் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. என்னமோ அல்லாஹ் அவங்க தலையில எழுதின நசீபு, அவங்க அப்படி இருக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா அவங்களுடைய நிலையை இந்த ஆயத்துல அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பேசி காட்டுகிறார். பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குலில்லாஹும்ம ஃபாத்திர ஸமாவாதி வல் அர்த் ஆலிமல் கைபி வஷ்ஷஹாதா அன்த தஹ்குமு பைன இபாதிக ஃபீமா கானூ ஃபீஹி யக்தலிஃபூன். இந்த ஆயத்துல இருந்து கியாமத்துடைய நாளில் எத்தனை குழப்பங்கள் பிரச்சனைகள் உலகத்தில் இருக்கிறதோ இது எல்லாத்துக்கும் முடிவும் அங்கே இருக்குது. மறுமையில் கியாமத்தில் அங்கே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லாத்துக்கும் தீர்ப்பு வழங்குவான், முடிவு கட்டுவான் அங்கே அப்படின்னு சொல்லி இப்படி அல்லாஹ் தாலா இந்த ஆயத்துக்களில் பேசுவான். அது இன்ஷா அல்லாஹ் சனிக்கிழமை பார்க்கலாம். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த.